AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா லக்கணம் அல்லது துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜெயிக்க வைக்கும் தொழில் எது, அல்லது துலா லக்கணம் துலா ராசியில் பிறந்தவர்கள் எந்த தொழில் செய்தால் வாழ்க்கையில் வளர்ச்சி காண முடியும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ பொதுவாக துலா லக்கணம் அல்லது துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் தான் ஜாதகத்தில் பலம் பெற்றிருப்பது அவசியங்க. மற்ற கிரகத்தை விட சுக்கிரன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கும். ஒரு ஜாதகத்தில் எத்தனை யோகங்கள் இருந்தாலும் லக்னாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு பலம் இல்லைன்னா அந்த யோகத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாது. உங்கள் லக்னாதிபதி சுக்கிரனுடைய பலத்தை வைத்து தான் பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியை நம்ம சொல்ல முடியும். அப்போ ஜாதகத்தில் யோகம் இருந்தால் அதை அனுபவிக்கிற யோகம் வந்து எப்படின்னா லக்னாதிபதி பலத்தை வைத்து தான் சொல்ல முடியும். அப்போ லக்னாதிபதி சுக்கிரன் தான் உங்களுக்கு உயிரானவன். லக்னாதிபதி சுக்கிரன் பலம் பெற்றிருப்பது அவசியம். சரி, பொதுவாக துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன தொழில் அமையும்? பொதுவாக துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய காரக தொழிலை நிறைய செய்வாங்க. சுக்கிரனுக்கு நிறைய காரகத்துவம் இருந்தாலும் கட்டடத் தொழில், வாகன தொழில், பணம் புழங்குற இடத்துல வேலை பார்க்குறது, எலக்ட்ரானிக்ஸ் அந்த துறையில் வேலை பார்க்குறது, அழகு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறது, சினிமா, இது போன்ற தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சிங்கிறது கட்டாயம் இருக்கும். உங்களுடைய காரக தொழில், அதாவது சுக்கிரனுடைய காரக தொழில் சம்பந்தமான பொருட்கள் மீது உங்களுக்கு ஒரு ஈடுபாடுங்கிறது கட்டாயம் இருக்கும். ஏன்னா பிறப்பிலேயே நீங்கள் துலா லக்கணம் துளாராசிங்கிறதுனால அந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் உங்கள் ரத்தத்திலேயே ஊறி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பிறப்பு காலத்தில் பத்தாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறார்களோ, பத்தாம் இடத்தை எந்த கிரகம் பார்க்கிறார்களோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தோடும் நீங்கள் செய்ய முடியும். ஏன்னா பத்தாம் இடம் தான் ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம். அதே போல் பத்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்கிறது ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடம் வருமானத்தை சொல்கிறது. இப்போ ரெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும். அதே போல் பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானங்கிறது லக்னத்துக்கு ஆறாம் இடம். அப்போ ஆறாம் இடமும் பாருங்கள் உத்தியோகத்தை பற்றி சொல்ல முடியும். அப்போ ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ பிறப்பு காலத்தில் உங்களுக்கு அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலும் உங்களுக்கு சிறப்பாக வரும். அப்போ ஒருவருக்கு பாருங்கள் லக்னத்தில் எந்த கிரகம் இருக்குது, லக்னாதிபதி எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரு, ரெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது, ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது, அதே போல் பத்தாம் இடத்துல பிறக்கும்போது எந்த கிரகம் இருக்குது, இந்த கிரகத்தை வைத்து தான் இந்த கிரகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலை நீங்கள் கட்டாயம் செய்ய முடியும். அப்போ துலா லக்கணம் துளாராசியில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரனோட புதன் சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுங்க. இந்த புதனுடைய காரக தொழில் உங்களுக்கு சிறப்பாக வரும். அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மூலம் உங்களுக்கு ஒரு ஈர்ப்புங்கிறது கட்டாயம் இருக்கும். அப்போ லக்னாதிபதி சுக்கிரனோட புதன் பாக்கியாதிபதி கூடியிருந்தால் உங்களுக்கு புதனுடைய காரகத்துவமான எழுத்து, அச்சகம், புத்தகம், ஆடிட்டிங்கு, கம்ப்யூட்டரு இது மேலே ஒரு ஆர்வம் இருக்கும்.
அதே போல் லக்னாதிபதி சுக்கிரனோட சனி சேர்ந்துருக்கிறான்னு வச்சுங்க. சனியை யோகாதிபதி தான். துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதியே சனி பகவான் தான். அப்போ சனியினுடைய காரக தொழிலான மக்கள் தொடர்புடைய எந்த தொழிலும் நீங்கள் செய்யலாம். இரும்பு தொழில் செய்ய முடியும். எண்ணெய் வகையறாக்கள் உங்களுக்கு சிறப்பு தரும். அதே போல் விவசாயம் சார்ந்த துறையும் உங்களுக்கு சிறப்பு தரும். அப்போ லக்னாதிபதி சுக்கிரனோட சனி சேர்ந்தால் சனியுடைய காரக தொழில் மேலே உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். அதே லக்னாதிபதி சுக்கிரனோட செவ்வாய் சேர்ந்துருக்கிறான்னு வச்சுங்க, செவ்வாயினுடைய காரக தொழில் மூலம் உங்களுக்கு ஒரு ஈடுபாடுங்கிறது கட்டாயம் இருக்கும். செவ்வாங்கிறது எலக்ட்ரிக்கல், செவ்வாங்கிறது போலீஸு, இராணுவம், இது போன்ற அதிகார தொழிலை சொல்லக்கூடியது. அப்போ அது போன்ற தொழில் மேலே உங்களுக்கு ஒரு ஈடுபாடு இருக்கும். கட்டட தொழில் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். செவ்வாங்கிறது மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் லக்னாதிபதி சுக்கிரனோட பாருங்கள் குரு சேர்ந்துருக்கிறான்னு வச்சுங்க, குரு பகவானுடைய காரக தொழில் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். குருங்கிறது பணம், பணம் புழங்கக்கூடிய இடத்துல வேலை பார்க்குறது, பேங்கில் வேலை பார்க்குறது, ஆசிரிய பணி செய்கிறது, ஆன்மீக பணி செய்கிறது, அறநிலைத்துறையில் வேலை பார்க்குறது, ஒரு கௌரவமான தொழில் பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். லக்னாதிபதி சுக்கிரனோட சந்திரன் சேர்ந்துருக்கிறான்னு வச்சுங்க, சந்திரங்கிறது ஒரு பயண கிரகம். பயண தொழில் உங்களுக்கு சிறப்பு தரும். நீர் சார்ந்த தொழில், உணவு சார்ந்த தொழில், இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தருங்க. லக்னாதிபதி சுக்கிரனோட சூரியன் சேர்ந்துருக்கிறான்னு வச்சுங்க, நிர்வாகம் சார்ந்த தொழில், அரசாங்கம் சார்ந்த தொழில், தலைமை பொறுப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ லக்னாதிபதியோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மேலே உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். அதே போல் லக்னாதிபதி சுக்கிரனோட ராகு சேர்ந்திருக்கிறான்னு வச்சுங்க, மருத்துவ தொழில், எலக்ட்ரிக்கல் சார்ந்த தொழில், ரசாயன சார்ந்த தொழில், அயல்நாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வேறு இனத்தர்களால் ஆதாயம், இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் புகைப்படம் சார்ந்த தொழில், இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு தரும். லக்னாதிபதி சுக்கிரனோட கேது சேர்ந்துருக்கிறான்னு வச்சுங்க, நிபுணத்துவம், ஒரு நிபுணர்களாக இருப்பீங்க, சயின்டிஸ்டாக இருப்பீங்க, மருத்துவ தொழில் சிறப்பு தரும், கம்ப்யூட்டர் தொழில் சிறப்பு தரும். இப்படி பாருங்க, லக்னாதிபதியோட எந்த கிரகங்கள் சேர்க்கை பார்வை இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் உங்களுக்கு அமையும். அதே போல் லக்னத்தில் பிறப்பு காலத்தில் எந்த ஒரு கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மேலும் உங்களுக்கு முக்கிய ஒரு ஈடுபாடுங்கிறது இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு உங்களுடைய விதி. உங்களுக்கு பிறப்பு காலத்தில் உங்கள் லக்னத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மேலும் அலாதி பிரியங்கிறது உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். இப்போ லக்னத்திலே சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சிங்க, சுக்கிரனுடைய காரக தொழில் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். சுக்கிரங்கிறது எலக்ட்ரானிக், சுக்கிரங்கிறது ஜவுளி, சுக்கிரங்கிறது அழகு பொருள், சுக்கிரங்கிறது கட்டடம் சார்ந்த தொழில், வாகனம் சார்ந்த தொழில், இது மேலாம் ஒரு ஈடுபாடு இருக்கும். லக்னத்தில் புதன் இருக்கிறாருன்னு வச்சிங்க, வியாபாரத்து மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். அந்த ஆடிட்டிங், இந்த பொருளாதாரம் சார்ந்த துறை, பிபிஏ எம்பிஏ படிக்கிறது, கம்ப்யூட்டர் படிக்கிறது, இது மேலே ஒரு அலாதி பிரியங்கிறது கட்டாயம் இருக்கும். அந்த தொழிலை நீங்கள் செய்யலாம். லக்னத்திலே செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுங்க, செவ்வாயினுடைய காரக தொழில் எலக்ட்ரிக்கல், போலீஸு, இராணுவம், இது போன்ற தொழில் மேலே கட்டாயம் ஈடுபாடு இருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் நிறைய காரக தொழில் இருக்குன்னா ஒன்று ரெண்டு காரக தொழில் சொல்லலாம். அதே போல் லக்னத்தில் குரு இருக்கிறாருன்னு வச்சுங்க, ஒரு கௌரவமான தொழில் நீங்கள் பார்ப்பீங்க, பணம் போடக்கூடிய இடத்துல வேலை பார்ப்பீங்க. அதே போல் ஆசிரிய பணி, ஆன்மீக பணி, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு தரும். லக்னத்தில் சனி இருந்தால் தலைமை பொறுப்புகள், ஒரு நூறு பேருக்கு, ஒரு ஆயிரம் பேருக்கு, ஒரு லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி கிடைக்கும். மக்கள் தொடர்புடைய தொழிலை நீங்கள் செய்வீங்க. லக்னத்தில் சனி இருக்கக்கூடியவங்க இரும்பு, எந்திரம், எண்ணெய் வகையறாக்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அதே போல் லக்னத்தில் சந்திரன் இருக்கிறாருன்னு வச்சுங்க, சந்திரங்கிறது ஒரு பயண கிரகம். துலா லக்னம் துலா ராசிக்காரங்க பெரும்பாலும் பயண தொழில் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். நீர் சார்ந்த தொழில் இதெல்லாம் சிறப்பு தரும். லக்னத்திலே சூரியன் தான் அரசாங்க தொழில், நிர்வாக தொழில், தலைமை பொறுப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு தேடி வருங்க. அப்போ லக்னத்தில் லக்னாதிபதியோட எந்த கிரகங்கள் சேர்க்கை பார்வை இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலை கட்டாயம் நீங்கள் செய்யலாம். இப்போ லக்னத்தில் ராகு இருக்குன்னு வச்சிங்க, நிறைய பேர் மருத்துவராக இருக்கிறாங்க, நிறைய பேர் எலக்ட்ரிக்கல் துறையில் இருக்கிறாங்க, நிறைய பேர் வெளிநாடு சென்று படிக்கிறாங்க. லக்னத்தில் கேது இருக்கிறவங்களும் நிறைய பேர் மருத்துவராக இருக்கிறாங்க, நிறைய பேர் கம்ப்யூட்டர் துறையில் சாதனை செய்கிறாங்க, நிறைய பேர் அயல்நாடு சென்று படிக்கிறாங்க. அப்போ லக்னத்தில் உங்களுக்கு ராகு, கேது, சனிலாம் இருந்தால் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு மூலம் தான் ஆதாயம் நிறைய கொடுக்கும். அதே போல் ரெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ பிறப்பு காலத்தில் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் மூலமும் உங்களுக்கு பணம் வரும். அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தில் நீங்கள் கட்டாயம் செய்யலாம். அதே போல் ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழிலையும் நீங்கள் செய்யலாம். அதே போல் பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழிலும் நீங்கள் கட்டாயம் செய்யலாம். அப்போ பாருங்கள், துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு பிறப்பு காலத்தில் லக்னத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள், லக்னாதிபதியோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறாருன்னு பாருங்கள், லக்னாதிபதியை எந்த கிரகம் பார்க்குறாருன்னு பாருங்கள். பிறப்பு காலத்தில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறதோ, ஆறாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறார்களோ, பத்தாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறார்களோ, இதில் எந்த கிரகம் வலுவாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழிலை நீங்கள் கட்டாயம் செய்ய முடியும். இதில் முக்கியமாக பாருங்கள், லக்னாதிபதி சுக்கிரன் எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் நீங்கள் போட்டியை வென்று வரக்கூடிய சூழ்ச்சியெல்லாம் வென்று நீங்கள் கொடிகட்டி பறக்க முடியும். அப்போ உங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரனுடைய வலு ரொம்ப அவசியம். சுக்கிரனுடைய பலத்தை வைத்து தான் நம்ம மற்ற உயர்வுகளை உறுதியாக சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.